வணக்கம், welcome to Dhanalakshmi Manoharan Entertainers. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளான பருப்பு சாம்பார். இது என்ன பருப்பு சாம்பாருக்கு போய் ஒரு வீடியோவா அப்படின்ட்டு நினைக்காதீங்க. இப்போ புதுசாக கல்யாணமான பொண்ணுங்களாகட்டும், பேச்சுலர்ஸ் வந்து இப்போ வெளியெல்லாம் தனியாக தங்கி வேலை செய்கிறாங்க, படிக்கிறாங்க, அந்த பேச்சுலர்ஸ் ஆகட்டும், இல்லை இப்போ பொண்ணுங்களே பார்த்திங்கன்னா வெளியூரில் போய் தங்கி ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க, இல்லை தனியாக வீடு எடுத்து கூட படிக்கிறாங்க, அவங்களுக்குமே கூட ஆகட்டும், சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சுறதுக்கு அளவு ஒரு பருப்பு சாம்பார். இது வந்து மதியம் செஞ்சுட்டா சாப்பாடு, நைட்டு தோசைக்கு அப்படி இதே வச்சுக்கலாம். ஆனால் டேஸ்ட் உண்மையாலுமே சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ 4 பேருக்கு சாம்பார் வைக்கணும்னா ஒரு 100 கிராம் பருப்பு எடுத்துக்கோங்க, குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் சேர்த்தனா பருப்பு வந்து நல்லா சாஃப்டாக வேகும். நம்மளுக்கு இந்த கடைய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 4-5 விசில் விட்டுட்டோம்னாக்கா பருப்பு கடையணுன்ட்டு இல்லை, ஜஸ்ட்டு கரண்டியில் கலக்கி விட்டோம்னாக்கா போதும். ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி செய்வாங்க. இந்த டைப் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பருப்பு சாம்பார் வந்து நம்ம வெள்ளிக்கிழமைகளில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா பருப்பு வந்து லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்சது. அரிசி, பருப்பு, உப்பு, புளி இதெல்லாம் லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால் வெள்ளிக்கிழமைகளில் இந்த பருப்பு சாம்பார் வைக்கிறது ரொம்ப. இப்போ பாருங்கள், 5 விசில் விட்டுட்டோம். பருப்பு நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கடைய வேண்டிய அவசியம் இல்லை, கரண்டியால் கலக்கி விட்டால் போதும். இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி விடுங்க. கொஞ்சம் தண்ணி மேலாக தெளிஞ்சதும் ரசத்துக்கு பாருங்கள், தக்காளியும் புளியும் வச்சுருக்கேன். இதில் அந்த தண்ணியை மேலாக வடித்து வச்சிடலாம் பருப்பு ரசத்துக்கு. இப்போ இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆயில் கொஞ்சம் நிறையா இருந்ததுன்னா காய் வணக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை எண்ணெய் ஜாஸ்தியாக இருக்குதுங்க, இவ்வளோ வேண்டாம்னா கொஞ்சம் கம்மியாக கூட எடுத்துக்கோங்க. அதனால் எண்ணெய் காயிட்டும். காஞ்சதும் கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போடுங்க. வெந்தயம் நல்லா பருப்பு சாம்பாருக்கு வாசனை கொடுக்கும். இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் பெருங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் போட்டிங்கன்னா சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயமும் நல்லா பொரியட்டும். அடுத்தது சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இல்லை சின்ன வெங்காயம் உரிக்க டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். டைம் இல்லைன்னு நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இதை நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயத்தை கொஞ்சம் வணக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், வெங்காயத்தை நல்லா வதங்கிட்டால் சாம்பார் நல்லா வாசமாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து காயை சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த சவு காயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சீம கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்களா, அது போட்டிருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். இப்போ வந்து சாம்பாரில் போடுறதுக்குன்னு சில காய்கள் இருக்குல்ல, கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரியான காய்கள்லாம் போட்டு நீங்கள் சாம்பார் வைக்கலாம். ஒரே மெத்தடு தான், காய்கள் மட்டும் நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா சாம்பாரோட டேஸ்ட்டுக்கு வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதே மெத்தட்லேயே ஒவ்வொரு காய் போட்டு நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா நம்ம பொரியல் வைக்கும் போது 2 காய் எடுத்துப்போம், குழம்பு வைக்கும்போது 2 காய் எடுத்து வைப்போம். அந்த மாதிரி 2 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், அந்த மாதிரி மிக்சிங்காக நம்ம செஞ்சோன்னா 4-5 காய்கள் சேர்த்து போட்டோம்னாக்கா டேஸ்ட் இன்னமும் சூப்பராக இருக்கும். குழம்போட டேஸ்ட் 4-5 வெரைட்டிஸ் காய்கள் நம்ம சேர்த்து போடும் பொழுது குழம்போட டேஸ்ட் அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வாரம் ஒரு நாள் 2 நாள் நீங்கள் இந்த மாதிரி சாம்பார் வச்சுக்கலாம். இப்போ காய் போட்டுட்டோங்க. காயை நல்லா வணக்குங்க. எண்ணெயிலே காய் நல்லா வணங்கிடணும், அந்தளவுக்கு வணக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், சாம்பார்லேருந்து பருப்பில் அந்த தண்ணி நான் வந்து ரசத்துக்கு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது வந்து இப்போ தக்காளி இருக்கு இல்லைங்களா, இப்போ வந்து 2 தக்காளி சிலர் போடுவாங்க. நம்ம இன்னும் 2 தக்காளி சேர்த்தி போட்டாக்கா நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில் கரைக்கிறத விட. இப்போ காய் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், காயை நல்லா வணக்கியாச்சு பாருங்கள். நல்லா காயை வணக்கிட்டு சாம்பாரில் சேர்த்துனா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி காமிச்சோம் இல்லைங்களா, நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறதுன்னா எப்பயுமே மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு வந்து சேர்த்துருவேன். அது இன்னும் சாம்பாருக்கு நல்லா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அடுத்து வந்து புளி, சின்ன ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. புளி சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ வணக்கின காய் எடுத்து குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்புல காய் போட்டுட்டோம். அடுத்து வந்து தேவையான கல்லுப்பு எடுத்துக்கோங்க. எப்பவுமே நம்ம சமையலில் கல்லுப்பு சேர்த்திக்கிறது தான் நல்லது. டேபிள் சால்ட்டுங்கிறது நம்ம மேற்கொண்டு சாப்பிடும் பொழுது பத்தலை அப்படின்ற போது தூள் உப்பு போட்டுக்கலாம். மற்றபடி சமையலுக்கு நம்ம கல்லுப்பு சேர்த்துறது தான் நல்லது. இப்போ வந்து மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது சாம்பார் பொடி ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார். அதை கலந்துட்டு ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. பருப்பு சாம்பார் கொஞ்சம் கெட்டியாக, ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சமாக கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் சாம்பார் நல்லாயிருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தட் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். 2 முறை நீங்கள் செய்யும் பொழுது இதாக இருக்கும். அடுத்த முறை நீங்களே நல்லா மலமலன்னு செஞ்சுட்டு ஒரு விசில் விட்டாச்சு, குக்கரை மூடி ஒரு விசில் விட்டதும் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு உடனடியாக சாம்பார் ரெடி ஆயிரும். நல்ல டேஸ்டான சூப்பரான சாம்பார் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபீஸ்க்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.